காஃபி குடித்த டம்ளரை என்னிடமிருந்து வாங்கி கொண்ட என் மனைவி நகராமல் அப்படியே நின்றாள். என்ன என்பது போல் செல்வியை ஏறெடுத்து பார்த்தேன். உங்க பையனும் மருமகளும் நாளை காலையில ஹனிமூன் முடிச்சிட்டு சிம்லாவிலிருந்து திரும்பி வராங்க. சரி, அதுக்கு என்ன இப்போ? அவங்க தங்க ரூம் வேண்டாமா? அந்த ரூம்ல தான் உங்க அம்மா தங்கியிருக்காங்க. இவ்வளவு நாள் இருந்ததும் போதும். அவங்கள ஹாலுக்கு ஷிஃப்ட் பண்ண சொல்லுங்க. வாஸ்தவம்தான். 30 வருஷத்துக்கு முன்னால என் தந்தை கட்டிய வீடு. பாத்ரூம் அட்டாச்சு, 2 படுக்கை அறைகள், ஹால், அதிலும் அட்டாச்சு பாத் வசதி உண்டு. சமையலறை, டைனிங் ரூம், பூஜை அறை என்று விஸ்தாரமாக கட்டப்பட்ட வீடு. இப்போது என் அம்மா தங்கி கொண்டிருக்கும் அறைதான் என் தந்தை உபயோகித்தது. நான் இருக்கும் படுக்கை அறை ஆரம்பத்திலிருந்தே பயன்படுத்தி வருகின்றேன். எனக்கு திருமணமாகி 5 வருடங்கள் வரை என் தந்தை உயிருடன் இருந்தார். இன்று வரை தன் ரூம் என்ற உரிமையுடன் இருந்து வருகிறாள் அம்மா. இப்போது தடாலென்று ஹாலுக்கு வரச் சொன்னால் அதுவும் உறவினர் நண்பர்கள் அடிக்கடி வருவர். ஹாலில் உட்கார்ந்தபடிதான் பேசுவர். அது அம்மாவுக்கு இடைஞ்சலாக இருக்காதா? தனக்கென்று இருக்கும் பிரைவேசி இல்லாமல் எப்படி மீதி இருக்கும் காலத்தை தள்ளுவாள்? நினைக்கும் போது தொண்டையை அடைத்தது எனக்கு. என்ன பதில் இல்ல? உங்களுக்கு சொல்ல கஷ்டமா இருந்தா நான் உங்க அம்மா கிட்ட பேசுறேன். ஹாலுக்கு ஷிஃப்ட் ஆகி வாம்மா என்று நான் கேட்பதை விட என் மனைவியே கேட்பதுதான் சரி என மனதில் பட்டது. சரி செல்வி, நீயே கேட்டுடு என்றேன். அடுத்த 5 நிமிடங்களில் செல்வி என் அம்மா படுத்திருக்கும் அறைக்குள் நுழைந்தாள். அத்தை குரல் கேட்டதும் அம்மா விசுக்கென்று எழுந்து உட்கார்ந்தாள். நாளை காலை உங்க பேரனும் அவன் பொண்டாட்டியும் டூர் முடிஞ்சு திரும்பி வராங்க. அவங்க தங்க ரூம் வேண்டாமா? நீங்க காலி பண்ணி கொடுத்தால்தானே அவங்க தங்க முடியும். தயவு செஞ்சு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஹாலுக்கு வர பாருங்க என்று கூறிவிட்டு திரும்பினாள். அவள் அடுப்பங்கரைக்குள் நுழைந்ததும் நான் அம்மா படுத்திருந்த அறைக்குள் நுழைந்தேன். அம்மாவை பார்க்க பாவமாக இருந்தது. பிரம்மை பிடித்தால் போல் அமர்ந்திருந்தாள். இதுவரை சுவாதீனத்தோடு உரிமை கொண்டாடிய பிரைவேட் ரூம் தனக்கு கிடையாது, இனி கிடையாது என்பதை அவளால் தாங்க முடியவில்லை. அம்மா அருகில் கட்டில் மீது உட்கார்ந்தேன். என் கைகளை ஆதூரத்துடன் பற்றி கொண்டாள். அவள் கைகள் நடுங்கின. உனக்கு இஷ்டமில்லைன்னா நீ ஹாலுக்கு வர வேணாமா, இங்கேயே இருந்துக்கோ மேலுக்கு சொல்லி பெருமூச்சொன்றை விட்டேன். அது கூடாதரா சின்னசாமி, சின்ன சிறுசுங்க, அதுங்க ஹாலில் தங்க முடியாது. எனக்கு என்ன, நான் ஒண்டி கெட்ட ஹாலுக்கு தானே போக போறேன், வீட்டை விட்டு இல்லையே. அம்மா இப்படி சொன்னதும் எனக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டேன். சிறிது நேரம் மௌனமாய் இருந்த அம்மா தொடர்ந்தாள். சின்னசாமி, நீ குழந்தையா இருந்தபோது இதே கட்டில தான் என்னோட படுத்திருந்த. உடம்புக்கு முடியாம நான் இருக்கிற போது உங்க அப்பா சாதம் பிசைஞ்சு கொண்டு வந்து இந்த கட்டில உட்கார்ந்து தான் உனக்கு சாதம் ஊட்டுவாரு.
எத்தனை தடவைகள், அதெல்லாம் மறக்க முடியுமா? கைகளை என்னிடமிருந்து விடுவித்து கட்டிலை ஆதங்கத்துடன் தடவி பார்த்து கொண்டாள். சட்டென என்னை நோக்கி திரும்பிய அம்மா, டே சின்னசாமி, இன்னைக்கு ராத்திரி மட்டும் என்னை இங்க தங்க விடுடா, நாளை உதயத்துல நான் ஹாலுக்கு வந்துடுறேன். என் கையை பிடித்து கெஞ்ச துக்கம் பீறிட்டது எனக்கு. சரிம்மா, நீ படுத்து தூங்கு, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க தங்குனா நான் வந்து ஓன்னு அழுதுடுவேன் என எண்ணி அம்மாவை படுக்க வைத்து என் அறைக்குள் திரும்பினேன். என் சிந்தனை பூராவும் அம்மாவை பற்றியே இருந்தது. அம்மா கூச்ச சுவாசம் உடையவள். யாராவது அறைக்குள் இருந்தாலே உடனே எழுந்து உட்கார்ந்து விடுவாள். உடம்பு முடியாமல் போனாலும் உட்கார்ந்தபடிதான் இருப்பாள். அதற்காகவே நாங்கள் யாரா இருந்தாலும் 5 நிமிடமோ அல்லது 10 நிமிடமோ இருந்துவிட்டு வெளியேறி விடுவோம். அடிக்கடி பாத்ரூம் போக எழுந்து கொள்வாள். ஹாலில் அடிக்கடி யாராவது நடமாடிக்கொண்டே இருப்பர். அதோடு ஹாலில் தான் டிவி இருக்கும். டிவி புரோகிராம்களை என் மனைவியும் மகனும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பர். அது அம்மாவுக்கு பெரிய தலைவலியாக இருக்குமே. நினைக்க நினைக்க நெஞ்சில் வேதனை பிடுங்கி தின்றது. அந்த வீடு அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு. மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூம்பு வேண்டுமென்றால் நான் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மாவை ரூமை காலி செய்து கொடு என கேட்பது தவறு இல்லையா என்று செல்வியிடம் சொல்லிவிட வேண்டியதுதான் என நினைத்து கொண்டே தூங்கிவிட்டேன். ஆனால் மறுநாள் காலை அம்மா இதற்கொரு விடை கொடுத்தாள். ஆம், அம்மா நள்ளிரவே காலமாகிவிட்டாள். ஹாலில் இருந்து கொண்டு தான் அவஸ்தைப்பட்டு அதனால் பிறருக்கும் கஷ்டம் கொடுப்பதை விரும்பாமல் போய் சேர்ந்து விட்டாள். அம்மாவின் காரியங்கள் நடந்து முடிந்தன. அன்று இரவு அம்மாவை பற்றி சிந்தனையோடு கட்டிலில் அமர்ந்திருந்தேன். செல்வி என் அருகில் வந்து நின்றாள். என்ன, அம்மாவை பத்தி சிந்தனையா? நான் பதிலேதும் சொல்லவில்லை. அவளே தொடர்ந்தாள். பாவம் உங்க அம்மா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், என்ன செய்யறது என்றவள், ஆனால் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா என்ன என்பது போல் அவளை பார்த்தேன். கடைசி வரை ஹாலுக்கு வரல. தான் ரூமுன்னு உரிமை கொண்டாடி அங்கேயே உசுர விட்டுட்டாங்க. அவங்க சாமர்த்தியம் யாருக்கும் வராது சுருக்கென்று சொல்லிவிட்டு அகன்றாள் செல்வி. அம்மாவை வெளியேற்றணும்னு ரூமை கேட்டாளா, இல்ல பையனை வைக்கணும்னு ரூமை கேட்டாளா? அப்பா உயிருடன் இருந்திருந்தா அந்த ரூமை கேட்டிருப்பாளா? அம்மா தனியா இருந்தது தானே அவளுக்கு பலவீனமோ? அம்மா, நான் தனியா இல்ல, பையனோடு தான் இருக்கேன்னு சொன்ன நம்பிக்கையை கூட காப்பாற்ற முடியலையோ? அவளை அழைத்து, இந்த வீடு அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு. மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூம்பு வேண்டுமென்றால் நாம் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மாவை ரூமை காலி செய்து கொடு என கேட்டது தவறு இல்லையா என்று சொல்ல நினைக்கின்றேன், முடியவில்லை. இது என்னுடைய கையாலாகாத தனமோ? நான் மட்டும்தான் இப்படியா, இல்ல எல்லா ஆண்களும் இப்படித்தானா?
பெண் இருந்தும் சன் இருந்தும் பல அப்பாக்களை இன்றும் பென்ஷன் தான் காப்பாற்றுகிறது. பணத்தால் மட்டும் அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்து விடுமா? ஒவ்வொரு ஆண் மகனின் வாழ்க்கையிலும் என்னை ஏன்னு கேட்க ஆள் இல்லை என்ற வாக்கியம் வயதுக்கேற்ப மாறும். இளமையில் கர்வமாக, முதுமையில் பரிதாபமாக. வாழ்க்கையிலும் சரி, பணியிலும் சரி, நமக்கு எத்தனை அழுத்தங்கள் இருந்தாலும் பெற்றவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். அன்னையின் மடியில் தலை வைத்து அயருங்கள். தந்தையின் கரங்களை பிடித்து கடைவீதிக்கு செல்லுங்கள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை உணருங்கள். இன்று நீங்கள் பெற்றோரை ஆதரித்து அரவணைத்தால் நாளை உங்கள் பிள்ளைகள் உங்களை ஆதரிப்பர் என்பதை சொல்லிதான் தெரிய வேண்டுமா? இதைவிட வேறு புண்ணியம் வேண்டுமா? சில சந்தோஷங்கள், சில கனவுகள். ஸோ நண்பர்களே, உண்மையிலுமே இது வந்து ஒரு அருமையான பதிவு தான், வேற லெவல்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காம சொல்லுங்க. இந்த பதிவு முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.